ஏன் ஒருத்தன் வெளியவே வரா? வெளியே என்ன பண்றீங்க? மழை பெய்யுதுன்னு
மழை பெய்யுது, ஜாலியாக வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம்.
டிஃபன் கட்ட வாங்க, ஸ்கூலுக்கு லேட் ஆச்சு.
வர வர வரோம். இவர் என்ன பண்றாரு?
வாங்க வாங்க உள்ள வாங்க. அவர் வா
இப்போ இவருக்கும் கொஞ்சம் மழையை காமிங்க. ஓ, வாசல் தாண்டிட்டான்.
வாசல் தாண்டுவான். நீங்களா போயிட்டீங்க, அவனும் வரான்.
சரி சரி வாப்பா.
அந்த இடத்துல மட்டும் சேஃப்டியா லேண்ட் ஆயிட்டான் பாரு.
ஆ போ போ போ, இவனை கூப்பிட்டு போங்க.
வாங்க வாங்க டிஃபன் கட்டலாம்.
ம் போங்க, போ போ, வேன் வந்துச்சு, போ உள்ள கூப்பிட்டு போ.
வெளியே கொஞ்ச நாள் இருக்கும்.
ம் என்ன என்ன பார்க்குறீங்க? போலாமா? ஆ என்ன ரொம்ப வெயிட்டாக இருக்கா? தூக்கம் இல்லையா?
ஹலோ சார், டிஃபன் பாக்ஸ் கட்டலாம் வாங்க அண்ணாக்கு.
இரு, இளநீ குடிச்சிட்டு வரேன்.
ஓ, கையில உருட்டி தள்ளி ரூமுக்கு எடுத்துட்டு போறான் போல. அங்க போய் வச்சு பொறுமையா குடிச்சுக்கலான்னு.
ஆமாம் ஆமாம். ஏ உங்கள் அண்ணாட்ட ஐஸ்ரா அது?
வீட்டுல எலி இல்லைன்ற கவலை எல்லாம் இல்லை. நல்ல ஒரு பெரிய பெருச்சாலியாவே அந்த அந்த கவலையே இல்லை,
ஓ, எலி இருந்தா கவலைப்படுவியா நீ? ஆ
காய்ஸ், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவன் தான் எலியே.
அதுக்கு தான் இருக்கேன். ஆமா
ஓ.
இங்க போய் உருண்டு இங்க வந்து இங்க டாக்ஸி வந்துடும்.
வாங்க வாங்க.
காய்ஸ், இங்க வந்து இங்க கிச்சனுக்கு போய் இங்க.